வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ராஜபக்ஷக்களுடன் இணைந்து ஆட்டம் போட்ட சாணக்கியன் சபையில் அம்பலப்படுத்திய தமிழ் எம்பி. அறுபதிற்கும் மேற்பட்ட படுகொலைக்கு டக்ளஸ் உடந்தை, ஆதாரத்துடன் முகத்திரையை கிழித்த சிறீதரன். செம்மணி புதைகுழியில் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் மீட்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு விழுந்த பேரிடி, சொகுசு வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்த அனுர. யாழில் முப்பத்தைந்து வருடங்களின் பின் திறக்கப்பட்ட வீதி, விதிக்கப்பட்ட கட்டுப்பாட்டில் மாற்றம். ஜனாதிபதி அனுர முன்னிலையில் சாணக்கியன் எம்பி அரசிடம் விடுத்த கோரிக்கை. மீண்டும் எரிபொருள் வரிசை, நாட்டு மக்களுக்கு அரசு விடுத்துள்ள வேண்டுகோள். தொடர்வன விரிவான செய்திகள். ராஜபக்ஷக்களுடன் இணைந்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டது நீங்களே என சாணக்கியனை நோக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திர கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், நாமல் ராஜபக்ஷவின் நீலப்படையணியில் இருந்து கொண்டு அந்த காலத்தில் இடம்பெற்ற எல்லாவற்றுக்கும் துணை போன நீங்கள் தற்போது இந்த அரசாங்கத்தின் மீது அனைத்து குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கின்றீர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். அறுபதிற்கும் மேற்பட்ட தமிழ் மக்களின் கொலைகளுக்கு டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தையானவர் எனவும் அவரை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மண்டைதீவு, மண்கும்பான் மற்றும் அல்லிப்பட்டி கொலைகள் மற்றும் புதைகுழி விவகாரம் தொடர்பிலான விசாரணைகள் முறையாக நடத்தப்பட வேண்டும். மண்டைதீவு, மண்கும்பான் மற்றும் அல்லிப்பட்டி பகுதியில் மக்கள் அழைத்து செல்லப்பட்டு வைக்கப்பட்டிருந்த போது மக்கள் அது குறித்து அப்போதைய இராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸிடம் மக்கள் முறையிட்டனர். இருப்பினும் அது குறித்து கணக்கில் எடுக்காத டக்ளஸினால் அங்கு மக்கள் கொன்று புதைக்கப்பட்டனர். ஆகையால் இது தொடர்பில் டக்ளஸிடமும் முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். மேலும் தமிழ் மக்களின் படுகொலைகள் விவகாரம் மற்றும் சித்துப்பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் தொடர்பில் அவர் சபையில் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி புதைகுழியில் இதுவரை மீட்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளில் மூன்று குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாக செம்மணி மனித புதைகுழி அகற்றும் நடவடிக்கைகளை பொறுப்பேற்றுள்ள தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ஜீவன் ரவீந்திரன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் பேராசிரியர் தெரிவிக்கையில், இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட பத்தொன்பது உடல்களில் மூன்று எலும்புக்கூடுகள் பிறந்த குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் அல்லது பத்து மாதத்திற்கும் குறைவான குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் ஆகும். உடல்களை இறுதியில் மருத்துவர்கள் பகுப்பாய்வு செய்து அவற்றின் இறப்பிற்கான காரணத்தை கண்டறிய முயல்வார்கள். உடல்கள் புதைக்கப்பட்ட திகதியை கண்டறிவதற்காக ஆடைகள் அல்லது செல்லோபோன் உரைகள் போன்றவற்றை பயன்படுத்த உள்ளோம். மனித உடல்களுடன் பொருட்கள் எவையும் கிடைக்கவில்லை என்றால் கதிரியக்க கால மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தப்படும். மனித புதைகுழிகளின் நாற்பது வீதத்தினை மாத்திரமே இதுவரை அகழ்ந்துள்ளோம். செயற்கோள் படங்கள் மற்றும் ஆளில்லா விமான படங்கள் மூலம் இரண்டாவது மனித புதைகுழி இருப்பதற்கான சாத்தியக்கூறினை ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளோம். நான் இடைக்கால அறிக்கை ஒன்றை நீதிமன்றத்திற்கு வழங்கியுள்ளேன். இந்த புதைகுழிகளை பாரிய மனித புதைகுழிகள் என கருதலாம். இதற்கு மேலதிக விசாரணைகள் தேவை என தெரிவித்தார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழி தொடர்பான உண்மைத்தன்மைகளை இலங்கை வெளிப்படுத்த வேண்டும் என்று மன்னிப்பு சபை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகளை நீக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டபோது அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதி உரித்துகள் சட்டம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. சமகால அரசாங்கத்தால் பொதுமக்களுக்கு முன்வைத்துள்ள வளமான நாடு அழகான வாழ்வு கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ள விசேட சிறப்புரிமைகள் ரத்து செய்வதற்காகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐந்து வருடங்களுக்கு பின்னர் வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர். இவற்றை ரத்து செய்யும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதியின் உரித்துகள் சட்டம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்காக இரண்டு சட்டமூலங்களை தயாரிப்பதற்கு சட்டவரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. யாழில் முப்பத்தைந்து வருடங்களின் பின் திறந்து வைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் போக்குவரத்து செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் நீடிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். அதன்படி ராணுவ அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் அமைந்துள்ள குறித்த வீதி காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை மக்கள் போக்குவரத்திற்காக பயன்படுத்த முடியும் என இளங்குமரன் இன்று அறிவித்துள்ளார்.
கடந்த காலங்களில் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை குறித்த வீதியில் பயணம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேரத்தை மாலை ஏழு மணி வரை நீடித்து தர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் இது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை முன்வைத்ததை அடுத்து ராணுவ அதிகாரியிடம் கலந்துரையாடப்பட்டு வீதியின் போக்குவரத்து மாலை ஏழு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் வசாவிளான் சந்தியிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதியுடன் இணையும் பலாலி சந்தி வரையான இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமான வீதியே இரண்டு மாதங்களுக்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்ட நிலையில் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் காலை ஆறு மணி தொடக்கம் மாலை ஐந்து மணி வரை மாத்திரமே குறித்த வீதி திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது மாலை ஏழு மணி வரை திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான திகதியை அறிவிக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கோரிக்கையை விடுத்திருந்தார். மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் தயாராக உள்ளதென்றும் சட்ட சிக்கல் காரணமாக அவர்கள் அதை நடத்த மாட்டார்கள் என்றும் சிலர் கூறுகிறார்கள். அப்படியானால் அந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்வோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கூறினார். முன்னதாக அனுர நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது அந்த கோரிக்கையை முன்வைப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். எரிபொருள் பற்றாக்குறை குறித்த போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என அரசு பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. குறித்த விடயத்தை எரிசக்தி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழல் காரணமாக இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று சமூக ஊடகங்களில் பரவும் தவறான செய்திகளை அவதானித்துள்ளதாக அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் இருப்பு இலங்கையில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் உள்ளதாகவும் முன்கூட்டியே ஆர்டர் செய்யப்பட்ட எரிபொருள் இருப்புகளை பெற தேவையான நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. எனவே பொதுமக்கள் போலி செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் என எரிசக்தி அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.